உங்கள் பொன்னான மணியான முத்தான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்யுமாறு உங்களின் பாதங்களை பணிந்து இதோ வெற்றி வேட்பாளர் திரு அசோத்தமன் அவர்கள் ஜூன் 4ஆம் தேதி, ஏங்க இருங்க, ஜூன் 4ஆம் தேதி நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு அசோத்தமன் அவர்கள் உங்களிடம் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று இந்த கீழ்பென்னாத்தூர் பேரூராட்சியிலே மீண்டும் இங்கே அரியணை ஏறி இங்கே வருவார் என்று உங்களிடம் இதோ வெற்றி வேட்பாளர் திரு அசோத்தமன் அவர்கள் வாக்கு சேகரிக்கிறார்.
மா கொடியை கீழே இருக்குமா தம்பி, பிரதர் கொடியை கீழே இறக்க சொல்லுங்க. கொடி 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 கொடி.
அன்பார்ந்த கீழ்பென்னாத்தூர் பகுதியை சார்ந்த வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த காவி சொந்தங்களே, பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த மஞ்சள் படை சிங்கங்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தங்கங்களே மற்றும் OPS, GK Vasan, AC Shanmugam அவர்கள், பாரிவேந்தர் அவர்களுடைய அமைப்புகளை சார்ந்த கூட்டணி கட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய பாராளுமன்ற தொகுதி மாறி மாறி இன்னும் சொல்ல போனா திமுகவிற்கு அதிமுகவிற்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நம்முடைய வளங்கள் சுரண்டப்பட்டிருக்கிறது, நம்முடைய நலங்கள் சுரண்டப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய வளங்களை கொண்ட, மிகப்பெரிய உழைப்பை கொடுக்கிற ஒரு உன்னதமான மக்களை கொண்ட பூமியாக நம்முடைய பூமி இருந்தாலும் கூட இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நம்முடைய ரத்தத்தை சுரண்டிருக்கிறார்கள். 5 வருஷமா இங்க ஒரு எம்பி இருக்காரு, அண்ணாதுரைன்னு பேரு. யாராவது இந்த ஊர்ல கீழ்பெண்ணாத்தூர்ல அவரை பார்த்திருக்கீங்களா? அண்ணா கடைக்காரண்ணா பார்த்திருக்கீங்களாண்ணே? மூஞ்சான ஞாபகம் இருக்கானே? கருப்பா சிவப்பான்னு ஞாபகம் இருக்கானே? ஓட்டு கேட்க வந்தாரானே? ஓட்டு கேட்க வரலையா? கீழ்பெண்ணாத்தூருக்கே வரலையா? அவர் வந்தாலும் அவர் வாயை திறந்து பேச மாட்டாரு. ஒன்னே பிச்சாண்டி பேசுவாரு, இல்ல ஏவா வேலு பேசுவாரு. அவரு பேச மாட்டாரு, அமைதியா நிப்பாரு. கீழ்பெண்ணாத்தூரே வரல. அப்ப நம்ம வந்து இது ஒன்னே போதும். நம்ம கீழ்பெண்ணாத்தூர் மக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நம்ம 5 வருஷமா ஓட்டு போட்டு ஒருத்தர் உட்கார வச்சோம். நமக்கு என்ன வேணும்னு கேட்கல, நமக்கு என்ன சிரமம்னு கேட்கல. ஒரு எம்பினா என்ன, ஓட்டு கேட்க கூட வரல அப்படின்னு சொன்னா இதுக்கு மேல நம்ம அவருக்கு ஓட்டு போடுவோமா?
ஒரு எம்பினா என்ன? நம்முடைய பகுதி எப்படி வளர்க்கிறது, தொழில் வாய்ப்புகளை எப்படி ஏற்படுத்துறது, இளைஞர்களுக்கு எப்படி வேலை வாய்ப்பு ஏற்படுத்துறது, கட்டமைப்பு ரீதியான வளர்ச்சி எப்படி ஏற்படுத்துறது, ஒரு குடும்ப தலைவன், ஒரு குடும்பத்தில் இருக்கிற குடும்ப தலைவன் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை முன்னேற்ற வேண்டும் என்று எப்படி யோசிப்பானோ அப்படி யோசிக்கிறவங்க பேர் தான் எம்பி. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பதவி சாதாரணமான பதவி கிடையாது. இன்றைக்கு நான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அந்த நொடியிலிருந்து நம்முடைய பகுதியில என்னென்ன வளர்ச்சி திட்டங்கள் வரணும்னு சொல்லி தனியாக ஒரு குழு போட்டு அதற்கென்று அந்த குழுவிற்கு நிதி உதவி கொடுத்து பல வல்லுநர்களை அதில் இறக்கி நம்முடைய தொகுதி முழுவதுமாக வளர்த்தெடுப்பதற்கு இந்திய தேசத்தினுடைய முதல் பாராளுமன்றமாக நம்முடைய திருவண்ணாமலை பாராளுமன்றத்தை வளர்த்தெடுப்பதற்கு என்னென்ன திட்டங்கள் வேண்டும் என்பதை வகுத்து வந்து கொண்டிருக்கிறேன். திருவண்ணாமலைக்கு ஏர்போர்ட் திருவண்ணாமலைக்கு வரணும்னா நம்மாலதான் வரும். ஏவாவேலு சொல்றாரு, அஸ்வத்தாம ஏர்போர்ட் கொண்டு வந்துருவாரா, நாங்க தானே நில எடுப்பு பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற. அப்ப ஏவாவேலுக்கு ரெண்டு விஷயம் தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஒண்ணு, அஸ்வத்தாமன் ஜெயிக்க போறான், என்ன,
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ரெண்டாவது ஏர்போர்ட்டு கொண்டு வந்துருவாங்க. அப்போ எப்படி தடுக்கலாம்னு யோசிக்கிறார். என்ன சொல்றாரு, நாங்க தான் நில எடுப்பு பண்ணி தரணும் ஏர்போர்ட்டுக்கு. என்ன பண்ணுமா, இவர் தான் நில எடுப்பு பண்ணி தரணுமா. அதான் நான் என்ன சொன்னேன், நீங்க வந்து நில எடுப்பு பண்ணி தருவீங்க, காசு யார் கொடுப்பா? யார் கொடுப்பா? மோடி தான் கொடுப்பாரு. மோடி தானே கொடுப்பாரு. அப்ப நாங்க தான் கொடுத்தாகணும் அப்படின்னு நில எடுத்து கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சின்னா 2 வருஷம் தான் அடம் பிடிப்ப. 2026 எங்காச்சு தானே. இப்போது இருக்கிற கூட்டணி நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய கீழ்பென்னாத்தூர் பூமியிலிருந்து நான் சொல்றேன், 2026 இதே கூட்டணி தொடரும். இந்த கூட்டணி தான் 2026 ஆட்சியும் அமைக்கும். மக்கள் தயாராகிவிட்டாங்க, நம்முடைய களம் தயாராகிவிட்டிருக்கிறது. சென்ற வாரம் மருத்துவர் ஐயா அவர்கள் திருவண்ணாமலைக்கு வந்தார். வந்து 400 தொகுதி நரேந்திர மோடி அவர்கள் செய்திருக்கிற நலத்திட்டங்களுக்காக 400 தொகுதி அவர் கண்டிப்பா ஜெயிப்பாரு. 401 திருவண்ணாமலை அஸ்வத்தாமன் ஜெயிக்கிறதுன்னு சொன்னார். அந்த வார்த்தை, அவருடைய வார்த்தை ஒவ்வொரு கிராமமா நம்ம சென்றுட்டு இருக்கோம். இன்னைக்குதான் டாப் வச்ச வண்டி வந்தது. நேற்று ராஜ்நாத் சிங் வர்றதுக்காக டாப் இல்லாத வண்டியில வெயில்ல தான் போய் ஓட்டு கேட்டோம். ஒவ்வொரு கிராமமா போனோம், ஒவ்வொரு ஊரா போனோம், மக்களை சந்திச்சோம். மக்களிடம் அவ்வளவு பெரிய அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் நம்ம செல்லுகிற இடமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது.
நம்ம பிரச்சாரம் போற மாதிரி இல்ல, ஜெயிச்சுட்டு வெற்றி விழாவுக்கு நன்றி சொல்ல போற மாதிரி இருந்தது. ஒவ்வொரு பகுதியிலும் நமக்கு கிடைத்திருக்கிற வரவேற்பு தாமரை திருவண்ணாமலையில் மலர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை கட்டியம் கூறுவதாக இருந்து கொண்டிருந்தது. நேற்று ராணுவத்துறை அமைச்சர் ஒரு பாரத தேசம் சக்திரிய தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அடையாளமான ஒரு மிக உயர்ந்த சக்திரியர் ராஜ்நாத் சிங் அவர்கள் நேற்று நமக்காக வந்து திருவண்ணாமலையில பிரச்சாரம் செஞ்சார். ஒரே வார்த்தை சொன்னாரு, நானும் அஸ்வத்தாமனும் ஒரே குடும்பம் தான் அப்படின்னு. கேட்டீங்களா? ஆகையால இந்த பகுதியில் நாம் என்னென்னலாம் செய்ய போறோம் அப்படின்றது மக்கள் அத்தனை பேருக்கும் சென்றாங்க. நம்ம வாக்குறுதிகள் ஒரு மிகப்பெரிய ஹீரோ. மருத்துவர் ஐயா சொன்னாரு, உன்னுடைய வாக்குறுதிகள் எல்லாமே அருமையான வாக்குறுதிகள். ஏன்னு சொன்னா இந்த பகுதி வளர்ச்சி அடையாமல் இருக்கிறது என்கிற கவலை எனக்கு நீண்ட நாட்களாக இருக்கிறது. இந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டால் நம்முடைய பகுதி முன்னேறும். அவரை பத்தி நான் பேசி ரொம்ப கையை பிடிச்சிட்டு நீ வாக்குறுதியை பத்தி பேசு அப்படின்னு. ஆகையால இந்த விஷயங்களை எல்லாம் பெரியோர்களால் பாராட்டப்படக்கூடிய விஷயங்கள். நாம் வெற்றி பெற்ற பிறகு நம்முடைய பகுதியில 10,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரப்படும். அதே போல சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு ட்ரெயின் ட்ராக் அமைத்து தரப்படும். சென்னையிலிருந்து திருவண்ணாமலையிலிருந்து திருப்பத்தூர் ஒசூர் வழியாக பெங்களூருக்கு ரயில் தண்டவாளம் அமைத்து தரப்படும். எம்பி எம்எல்ஏவா இல்லாமலேயே பாண்டிச்சேரியிலிருந்து கடலூருக்கு ரயில் பாதை அமைத்து கொடுத்தவன் நான். ஆகையால அதே போல நம்முடைய கீழ்பென்னாத்தூர் பகுதியில ஒரு அரசு கலை கல்லூரி அமைத்து தரப்படும். நந்தன் கால்வாய் திட்டம் முழுமையாக முடிக்கப்பட்டு நந்தன் கால்வாய்ங்கிற பேர்ல மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கழிவெல்லாம் எடுத்துட்டு போய் கிராமத்துல உள்ள கொட்டுறாங்க. அது எல்லாம் தடுக்கப்பட்டு அது முழுமையாக நிறைவேற்றப்படும். அதே போல தென்பெண்ணை பாலாறு இணைப்பு திட்டம் சாத்தி எதோ இருக்கு. அதே போல நம்முடைய பகுதிக்கு இவ்வளவு பெரிய ஊரு, ஒரு அசம்பிளியே இருக்குது. ஆனா பாருங்க, இதுதான் பஸ் ஸ்டாண்டு. ஒரு பெரிய ஒரு பேருந்து நிலையம் ஒட்டாமா இருக்காப்பா? ஒரு பெரிய அளவிலான ஒரு பேருந்து நிலையம் நம்முடைய கீழ்பென்னாத்தூர் பகுதிக்கு அமைத்து தருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். நம்ம சின்ன என்ன? அதே போல கஞ்சா சாராயம். நம்ம என்ன நினைக்கிறோம்? இளைஞர்கள் படிக்கணும்னு நினைக்கிறோம். திமுக அதிமுக என்ன நினைக்குது? குடிக்கணும்னு நினைக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம பசங்க கை நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம். அவங்க என்ன நினைக்கிறாங்க? கஞ்சா விற்கணும், கஞ்சா சாப்பிடணும். ஒரு பக்கம் சாராய கட்சி, ஒரு பக்கம் கஞ்சா கட்சி. திராவிட கட்சியால் நமக்கு என்ன கிடைச்சது? ரெண்டே விஷயம், ஒண்ணு சாராயம், ஒண்ணு கஞ்சா, வேற எதுவுமே கிடையாது. மகளிருக்கு 1000 ரூபாய் தரேன்னாங்க, தந்தாங்களா? எல்லாருக்கும் தரல, பாதி பேருக்கு தரல. கேட்டா தகுதி இல்லைங்கிறாங்க. நாமெல்லாம் தகுதி பார்த்திருந்தா ஏவா வேணுமே அமைச்சராக இருக்க முடியுமா? பார்த்துருக்கணும், பார்க்கல, என்ன பண்றது? ஆகையால நாம் வெற்றி பெற்ற பிறகு ஒரு இளைஞர் படையை கட்டமைத்து நம்முடைய பாராளுமன்றம் முழுவதும் கஞ்சா முழுமையாக கட்டுப்படுத்தப்படும். அதே போல விவசாயிகள் என்னண்ணே அண்ணா ஒரு விஷயம் எல்லாம் புரிஞ்சுக்கோங்கண்ணே. இந்த அந்த அண்ணனுக்கு குடிப்பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அண்ணா ஒரு நிமிஷம், அந்த அண்ணனுக்கு குடிப்பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குடிப்பழக்கம் அவருக்கு இருந்தா கூட தன்னுடைய மகனுக்கோ தன்னுடைய பேரனுக்கோ அந்த குடிப்பழக்கம் இருக்குன்னு அவரு ஆசைப்பட மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு 15 வயசு பையன் போதை ஊசியை கன்சியூம் பண்ணிட்டு சாக்கடையில விழுந்துக்கிறான். எது 15 வயசு பையன். 4 நாளைக்கு முன்னாடி பேஸ்புக்ல வந்தது. அந்த பையனுக்கு, அந்த போதை ஊசியை வித்த பையனுக்கு என்ன வயசு தெரியுங்களா? 15 வயசு. வெறும் 10ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்கங்க. யோசிச்சு பாருங்க, வெறும் 10ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்களுக்கு இன்றைக்கு தமிழகத்துல போதை ஊசி கிடைக்கிறது. நம்முடைய அடுத்த தலைமுறை என்ன ஆகும்? இதுக்கு மேலே நம்ம வந்து உதயசூரியனுக்கு வாக்களிச்சோம் அப்படின்னு சொன்னா, ஏன் ரெட்டலைக்கு வாக்களிச்சோம்னு சொன்னா, அது நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நாம வைக்கிற சூனியன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த தலைமுறை நாசமா போயிட்டு இருக்கு, அடுத்த தலைமுறை குட்டிச்சேரா போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் கஞ்சா, போதை பொருளை உலகம் முழுசா கடத்துற ஒரு கடத்தல் மன்னன் சாப்பர் சாதிக்குன்னு அவரு கூட போய் ஸ்டாலின் போட்டோ எடுத்துக்கிறார் பெருமையா. உதயநிதி ஸ்டாலின் போட்டோ எடுத்துக்கிறார், குடும்பமே போட்டோ எடுத்துக்குது. நான் ஒரு கிராமத்துக்கு போனேன், ஒரு குழந்தைய கொடுத்து பேர் வைக்க சொன்னாங்க. நான் அருமையா அழகா சரவணவேல் அப்படின்னு பேர் வச்சேன். இதே மாதிரி உதயநிதி கிட்ட போய் ஒரு குழந்தைய கொடுக்குறாங்க, ரோலெக்ஸ் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ரோலெக்ஸ்னா என்னன்னா பாருங்க, அந்த அம்மாவுக்கு தெரியல. ரோலெக்ஸ்னா விக்ரம்னு ஒரு படம் வந்தது, அதுல உலகம் பூரா போதைப் பொருள் கடத்துற தலைவருடைய பேர் ரோலெக்ஸ், ரொம்ப ஃபேமஸ். பாத்துருக்கீங்களா அந்த படம்? அந்த பேரை வைக்கிறாருங்க உதயநிதி ஸ்டாலின். அப்ப மனசு பூரா போதைப் பொருள் நிரம்பி இருக்கிற ஒருத்தரால தான் அப்படி ஒரு பேரை வைக்க முடியும். இவங்க கையில இனிமேல ஆட்சி இருந்தா நம்முடைய அடுத்த தலைமுறை என்ன ஆகும்? குட்டிச்சவரா போகும். ஆகையால பெண்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, நம்முடைய இளைஞர்களுக்கு இலவச ராணுவ பயிற்சி தருவேன் என்று நான் சொல்லியிருக்கிறேன். ராணுவத்தில் சேர விரும்புகிற இளைஞர்களுக்கு இப்ப சும்மா சொல்லல, ஏற்கனவே அதை செஞ்சிட்டு இருக்கிறேன். என்னுடைய இடத்துல இலவசமா உணவு, தங்கும் இடம் கொடுத்து பயிற்சி கொடுத்து ராணுவத்தில் சேர விரும்புகிற இளைஞர்களை ராணுவத்திற்கு அனுப்பி கொண்டிருக்கிறேன். நம்முடைய பகுதி இளைஞர்கள் வீரத்திற்கு பெயர் போனவர்கள். அவருடைய உடல் திறன் மேம்படணும். ஊருக்கு ஊரு விளையாட்டு திறன் மேம்பாட்டு மையங்கள் விளையாடணும். பசங்க வாலிபால் விளையாடு, கிரிக்கெட் விளையாடு, எல்லா கிரவுண்டும் கட்டி தரேன். ஆனா குடிக்காத, தயவு செஞ்சு குடிக்காத. அதை மட்டும்தான் நம்ம செய்யணும். பசங்க விளையாட ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க மைண்டு டைவர்ட் ஆகாது. நம்முடைய அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டிய கடமை நம்மிடம் இருக்கிறது. அதே போல நான் வெற்றி பெற்ற பிறகு நம்முடைய பாராளுமன்ற அலுவலகங்கள் மக்கள் சேவை மையங்களாக செயல்படும்.
நேரா வீட்டுக்கு வருவாங்க. அம்மா நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க, வாங்க ஒரு கம்பெனி ஆரம்பிங்க, நாங்களே ஆலோசனை கொடுக்குறோம், நாங்களே நிதி உதவி கொடுக்குறோம். நம் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற அத்தனை பெண்களும் தொழில் முனைவோர்களாக முதலாளிகளாக மாறுவார்கள். அதே போல நம்முடைய விவசாயிகள் கரும்பு நெல் விவசாயிகளுடைய லாபம் 5 மடங்கு அதிகரிக்கப்படும். பயோ எத்தனால் தொழிற்சாலை லிட்டருக்கு 54 ரூபாய் கிடைக்கும். பயோ எத்தனால் கரும்பு கொண்டு போய் போட்டு மில்லில் காசு வர நம்ம ஆளுங்க கால் கணக்கு வெயில நின்று போராடுறாங்க. அந்த நிலை இனிமேல் இருக்காது. நெல் உமியில இருந்தோ கரும்புல இருந்தோ பயோ எத்தனால் தயாரிக்கிற ஆலை கொண்டு வரப்பட்டு நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு 5 மடங்கு லாபம் அதிகரித்து தரப்படும். இதையெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னா, இதையெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா ஆசையோடு இருக்கேன். மக்களுக்கு பணி செய்யணும்னு சொல்லி மிக நீண்ட திட்டமிடுதலோடு மிகப்பெரிய ஒரு ஆசையோடு இருக்கேன். நீங்க செய்ய வேண்டியதுலாம் ஒன்னே ஒண்ணுதான். தாமரை சின்னத்துல 2வது பட்டன்ல ஒரு ஓட்டு. அண்ணா என்ன சொல்றாரு, திமுக சொன்ன எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல நிறைவேற்றலன்றாரு. அது நானும் மக்கள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன், எல்லாருக்குமே தெரியுது எதுவுமே நிறைவேற்றலன்னு. இப்ப ஏதோ டோக்கன் கொடுக்குறாங்களாம், அதை மட்டும் நிறைவேற்ற போறானுங்க. 1000 ரூபா கொடுக்குறேன்னாங்க, கவர்மெண்ட் காசு எடுத்து அதையும் கொடுக்கல. என்ன டோக்கன் வந்துச்சா? அது ஒன்றும் யூஸ் இல்லை, கட்சி கப்பல் செஞ்சு விட்ருங்க, ஒன்றும் யூஸ் கிடையாது. என்ன அப்படியே கொடுத்தா கூட அது எங்க போக போகுது? டாஸ்மாக தான் போக போகுது. அதுக்கப்புறம் நீங்க வீடு கட்டும் திட்டத்துல போய் கேட்டீங்கன்னா 50,000 லஞ்சம் கேட்பான். யாரு? நரேந்திர மோடி ஃப்ரீயா கொடுக்குறாரு, இவங்க லஞ்சம் கேட்கறாங்க. வீட்டுக்கு வீடு இல்லாத ஏழைகளுக்கு வீடு கொடுக்குறார், கழிவறை கொடுக்குறார், குழாய் மூலமாக குடிநீர் கொடுக்குறார், மக்களுக்கு சாமி கொடுக்குற மாதிரி மோடி கொடுக்குறார். ஆனா கிராமத்துல சொல்லுவாங்களே, சாமி கொடுத்தாலும் பூசாரி புடிங்கிட்டு போச்சுன்னு. அது மாதிரி நீங்க திமுக திருட்டு பூசாரி உட்கார வச்சிட்டீங்க, அது எல்லாத்தையும் புடிங்கிட்டு போகுது. நான் வெற்றி பெற்ற பிறகு நம்முடைய பாராளுமன்றத்துல வீடு இல்லாத ஏழை என்று எவரும் இருக்க மாட்டார்கள். அத்தனை பேருக்கும் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்துல வீடு கட்டி கொடுக்கப்படும்.
மீண்டும் மோடி, மீண்டும் மோடி.